அதை விட வருமானம் வாங்குவேன். இப்பயும் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க. இப்போதைக்கு இப்போ தான் வந்திருக்கிறோம். வந்து நாலஞ்சு வருஷம் ஆகுது கல்யாணம் பண்ணி. பெண்ணை நம்ம
சரி சரி, பக்கத்தை பொண்டாட்டி பிள்ளைங்க வர இருந்து வளர்த்தா.
ஆ பொண்டாட்டி பிள்ளைங்க அது பிரச்சனை இல்லை தான். எப்பம்மா வளர்த்திடுவாங்க, நம்மளுக்கு தொல்லையே இல்லை. அவங்களே வளர்த்துறன்ட்டாங்க. அதனால் அதுவும் பிரச்சனை இல்லை நம்மளுக்கு.
பாரு, உனக்கு ஒரு சௌகரியம் எப்படி கிடைச்சிது.
ஆமாம், நான் ஜாலியாக இருக்க போகிறேன், அதெல்லாம் பிரச்சனையே இல்லை.
இல்லை, நீ குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, உடனே
அது నాకు எனக்கு ரக்கது
இல்லை சாமி,
வண்டியை தூக்கிட்டு ஓடு.
ஆமாம்,
கை என்னமோ நடுங்குது.
எவ்வளோ சிரமம் தெரியுமா?
இப்போ என்னென்னா நான் வந்து எதுவுமே பண்ண தேவையில்லை. அதெல்லாம் எங்கள் மாமனார் மாமியும் வளர்த்தி விட்றேன்ட்டாங்க, என்னை வேணான்ட்டாங்க. அதனால் மகளையும் பேரனையும் வச்சுக்கிட்டோம். யார் வேண்டாங்கிறா?
யாருக்கு டீ
ஏன் நல்லா உட்கார மாட்டீங்களா?
யாக்க
ஆ ஆ பேசுங்க பேசுங்க. டீ சாப்பிட்லான்னு சொல்லுங்க.
டீ சாப்பிடலாம்.
டீ சாப்பிடலாங்க.
டீ சாப்பிட்டு அப்புறம்தான் களை வெட்டுறது.
வாங்க டாட்டா.
ஆ என்னை வேற சின்னம்மா எங்கேயாவது வெளியில் போ அப்படிங்கிற, அப்படி என்ன பண்ணுறது?
ஆ
பக்கத்துலேயே வேண்டாங்கிற, அப்படி என்ன பண்ணுறது தெரியல.
ஆ எல்லாருமே
எல்லாருமே வெளியில் போ வெளியில் போங்கிறாங்க.
சின்னம்மா, அக்கா, சித்தப்பன், கித்தப்பன், பெரியப்பா எல்லாருமே
இப்பயே இப்பயே வீட்டு விட்டு கிட்டத்தட்ட எத்தனை மூணு கிலோமீட்டர் வந்து தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ இன்னும் அங்க இருக்குது.
ஆ என் வீட்லேயே உட்காந்துட்டு இருக்கிறேன்.
சூப்பராக இருக்குது டீ.
நல்லா இருக்குதா? சரி.
சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்குது, அருமையா இருக்குது.
ம் அருமையாக இருக்குது. ம்
பலகாரம் தான் இல்லை.
பலகாரம் தான் இல்லை. சரி பரவாயில்ல விடுங்க.
எங்களோட வந்தால் பலகாரத்துக்கு போக சொன்னால் போவேது.
ம்
நாங்கள் காசு கொடுக்குறோம்ப்பா.
சரி சரி, இன்னைக்கு விடுங்க.
சரி, வாங்கிட்டு வந்து கூட தர சொல்லுங்க.
மறுபடியும் இனிமேல் டெய்லி நான் போய் வாங்கிட்டு வர விடுங்க. இந்த ஃபோன் வேறு சூடாகுது. அதான் சொன்ன மாதிரி சரோஜா அவங்க சொன்ன மாதிரி ஒரு குடை வாங்கிட்டா நீட்டாக வந்து ஃபோன் ஃபோன் சூடாக இருந்தால் பிரச்சனை இல்லை.
அது கையில புடிச்சிக்க தேவையில்லைங்கண்ணா, அது பெல்ட் இருக்குது.
ஆமாம்.
இதுக்கு மட்டும் வெட்டிட்டுனா அப்படி நிக்கு.
ஆ அப்படியே அதான்.
நம்ம போன் மட்டும் இப்படி புடிச்சிட்டு இருந்தா போதும்.
ஆ பார்த்துக்கலாம்.
அந்த டெக்னிக் இருக்குது.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல ஐடியா கொடுத்துட்டீங்க.
அது
இந்த மாதிரி நாலு பக்கம் போனால் தான் நான் நாலு மக்கள் மனுஷங்களை பார்த்தா தான் நான்
ஆ இந்த பிள்ளைல எடுத்து கொட்டி இருக்கா?
நான் எடுத்து கொட்டிடுறேன், நீங்க பொறி மட்டும் போட்டு போங்க.
குட்டான் போடுறதா?
இல்லை இல்லை, குட்டா
பொறுக்கி மட்டும் போட சொல்கிறாங்க. அவத்த கடையை அவங்க அழிக்கிறாங்களா?
நான் அள்ளி கொட்டிடுறேன்.
அது ஒன்று சொன்னது ரெண்டு சொல்லுது.
அதான் வாய் இருக்குது. ஆனால் போ அங்கே வந்து நேராக பேசனா பேச மாட்டேங்கிற அப்படி. ம்
டீயெல்லாம் கணக்காக இருக்குது.
ம் கரெக்டாக இருக்குது.
சர்க்கரை எல்லாமே
சக்கரை பத்தல.
சர்க்கரை பத்தல. ஐயோ சாமி போதும்.
சரி, அதனால் அந்த சின்னம்மா சொன்ன மாதிரி ஒரு மறுபடியும் ஒரு இருபது வருஷம் எங்கேயாச்சும் வெளியில் போயிடலாம்.
ம்
எங்கள் அம்மா எங்கள் அப்பா யாராவது ஊ ஆ ஏன் சின்னம்மா எங்கள் அம்மாவையும் எங்கள் அப்பாவையும் ஊரில் இருக்கிறவங்க பார்த்துக்கிட்டோம், ஏதோ ஒன்று ஆச்சுன்னா.
ஏம்மா கோழியும் கையில் கொண்டாந்துருக்கலாமல்ல கண்ணு?
உங்க பையன் விட்டா உங்க அப்பனையும் அம்மானையும் பார்த்து.
உங்க பையன் உங்க அப்பா அம்மா பாத்து.
எங்கள் பையன் பார்த்துக்குவானா?
ம்
எங்கள் பையன் பார்த்துக்குவான் நல்லா. அவ பையனே விடாத வச்சுட்டு இருக்கிறாங்க.
பதினோரு மணி.
பதினோரு மணி அதான் வாரி வளைவும் பேசுறேன் பாரு.
ம்
அவனுக்கு தான் அந்த ரேடியோ வச்சோம் கோயிலில்.
வரல.
இப்போ மணி சொல்லுதுல்ல, அதை அவனுக்கோசம் தான் வச்சோம் நாங்கள்.
இருக்குண்ணா.
ఏమ్మా వీడి పేరు ఎక్కడ ఎక్కుతున్నా ಇಲ್ಲ బాగా బొద్దు బొద్దునే వచ్చేస్తుంది.
దాతోడెక్కి అలాంటి ఎక్కిపోయి గుమ్ము
அதனால் சின்னம்மா எனக்கு எந்த தொல்லையும் இல்லை.
దా
ஜாலியாக பையன் பாட்டுக்கு வளர்ந்துக்குவான், பொண்டாட்டி பாட்டுக்கு இருந்துக்குவான், அப்படி பிரச்சனையே கிடையாது.
నీకు
நீ கஷ்டப்படுங்க.
ఇది పోయి ఉడిచికడి
நான் சொல்றது என்னன்னா, గాడి ఇప్పుడు எடுக்கிறனால ఈ చలికాలం
ஏ
பாதி பாதி எதுக்குண்ணா.
எடுத்துக்கலாம்.
அது நீங்கள் வாங்கிட்டு வந்து வர அப்படி.
నీకెలా వెయ్యి இல்லை ఏసీ இல்லை.
ஆமாம்,
நான் போய் சோத்தெடுத்து நெவுள் வச்சுட்டு வரேன்.
ஆ அக்கா எம்பட சோத்து
ஓ நெவுள் எல்லாம் ஒட்டுக்காத்தாங்கன்னு இருக்கிறது மூணு புள்ளி இப்போ.
ம் ம்
அதெல்லாம் சொல்லவே தேவையில்லை. அம்மா எடுத்து வச்சுட்டு வந்துடுவோம் அப்படி.
நம்ம சொல்லலைன்னாலும் எடுத்து வச்சு
ஒரு பேஷன் ஒன்று எடுத்துட்டு வந்திருந்தா
ம்
ம் கம்மனு எடுத்து போடலாமல்ல.
அது பேஷனுக்குள்ள எடுத்து போட்டு அது கொ- கொட்டலாமல்ல.
இது ஒவ்வொரு கைக்கும் நான் நடந்து நடந்து மிதிக்கிறேன்.
ஆ
அதெல்லாம் அப்புறம் வெய்ய தாழ்ட்டுன்னு ஒரு மூணு மூன்றரை கேட்ட வரும் அப்படி, அப்புறம் அள்ளிக்கலாம். இப்போ வெயில். ம்
இப்போ இப்போ வேண்டாம், காயிட்டு அப்புறம் அது மூணு மணிக்காட்டும் வா, எல்லாமே சுத்தமாக எடுத்து கொட்டிடு.
இந்த சாமி கொஞ்சம் கொஞ்சம் ஊத்துறேன்.
இல்லை போதும் போதும், எனக்கு போதும், எதுக்கு மேலே வேண்டாம்.
ஆஹா
போ போஸ்கணும்.
நான் குடிக்க மாட்டேச்சா, அம்மாட்ட கொடுங்க.
மாட்டாங்க. அம்மா போயிடுச்சு.
நான் போதும். சரி ஊற்றுங்க ஊற்றுங்க. சரி என்ன பண்ணுறது அப்புறம்.
மீதி ஆயினா எதுக்காகுது? ம் அவ்வளோதான்.
ఈ తెయ్యలో ఏం తెచ్చుకోదు ఆకులతల మామ అయిపోయింది.
ఆడింది తెచ్చి మండు మండు కట్టు
குச்சி கிழங்காடு ஆறுது அவங்களுதா?
ఏక ఈ కట్టినదక్క
బాగుందప్ప.
சரி சரி.
కొంత మోపుడు మనం ఇంత వేసుకితే చిర్రైపోయా.
ఎలా చెత్తకొచ్చేది మనం ముడమంటే వెర్రి వెర్రినర్రా బాగుతారు. నువ్వు అదే నిరజప్పేలా చెప్పండి.
నంబాడుదా వాడు ఎన్ని.
జనాలెல்லாம் మీరు చెత్తకొచ్చేసి మీరు కోట కట్టండి అంటారు. కరువు వచ్చి కట్టాను.